மாப்பிள்ளை பார்க்கும்போது பெரிய பிரச்சனையா போயிடும். அவர்கிட்ட ஒரு ஒழுக்கமும் இல்லைங்க. கல்யாணம் பண்ணி ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைங்க. ஒரு மாமனாருக்கு மரியாதை இல்லைங்க. ஒரு மாமியாருக்கு எப்படி மரியாதை இருக்கும்? விடுமுறை நாட்கள் இது போன்ற அகலாக்குகளை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லித் தர வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படி சொல்லித்தர தவறின் காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே மிகப்பெரிய நஷ்டத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்துல விளையாட்டை எல்லா காலத்திலும் அது நமக்கு அனுமதி அனுமதி தந்திருக்கின்றது. உமர் அலி அல்லாஹ் அவர்கள், ஜுபைர் அலி அல்லாஹ் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல என்ன செய்வாங்களா, ஓட்டப்பந்தயம் வச்சு விளையாடுவாங்களாம். நேரம் கிடைக்கும் போது போர் மைதானத்துல அப்படி விளையாடும் போது ஒரு கட்டத்துல ஜுபைர் முதல்ல ஜெயிப்பாங்க, ரெண்டாவது உமர் ஜெயிப்பாங்க. ஆயிஷா நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் கிடைக்கும் போது ஓட்டப்பந்தயம் வச்சுக்குவாங்க கணவன் மனைவிக்குள்ள. ஒரு கட்டத்துல ஆயிஷா ரெண்டாவது கட்டத்துல ரசூலுல்லாஹ் ஜெயிப்பாங்க. இப்படி நேரங்கள் கிடைக்கின்ற பொழுது சஹாபா பெருமக்கள் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள். அந்த விளையாட்டு ஆரோக்கியமான விளையாட்டு, உடலுக்கும் உள்ளத்துக்கும் உள்ளத்துக்கும் புத்துணர்ச்சி தரக்கூடிய விளையாட்டு. ஆனா விடுமுறை நாட்கள்ல பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மொபைலை வாங்கி கொடுத்துட்டு அதுல காட்டு காசு பணம் போட்டு இன்டர்நெட்டுக்கு காசை கொடுத்து அவன் பேஸ்புக் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி எல்லாருடைய சேட்டிங், எல்லாருடைய ஒரு தொடர்பு, யாரோட பேசுன்ற வரமுறை கிடையாது. எல்லா வீடியோ பதிவு பண்றான். குளிக்கும் போது ஷாம்பு போடும்போது ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்புறான், துண்டு துவைக்கும் போது போட்டோ எடுத்து அனுப்புறான். நான் இது சிரிப்பதற்காக சொல்லவில்லை. நம் சமுதாய மக்கள் வர வர ரொம்ப மங்கி போயிட்டாங்க. ஒரு பெருநா நாள் வந்துட்டாலும் சரிதா, இல்ல ஒரு சந்தோஷம் நாள் வந்துட்டாலும் சரிதா, எங்கேயாவது போய் எதையாவது.